நாங்க நம்பணும்? அதான் அந்த இருபத்தஞ்சு அடி குழியில தினகரன் ஆபீஸத்தான் போட்டு புதைக்கணும்.
ம்.
இந்த தினமலம் தெரியும், அது மலம் தான் அது. இவனுங்க வந்து போய் சொன்னா நாம கண்டுக்க தேவையில்லை, இவனுங்க இருக்கிறதே புழுகிறதுக்கு தான். தினமா இந்த தினகரன் மாதிரி பத்திரிகை எல்லாம் இப்படி போய் சொல்லிக்கிட்டு அவங்களுக்கு தேவையான விஷயத்தை மட்டுமே எழுதிக்கிட்டு தேவையில்லாத விஷயத்தை விட்டுட்டா நாம நம்ம என்னதான் பண்ணுவோம்? உண்மையை யாருக்கிட்டதான் போய் உறக்க சொல்லணும்?
ஆமா.
பாதிக்கப்பட்டவர்களுக்காகத்தானே சார் மீடியா பேசணும். பணக்கார முதலாளிகள் கடவுளின் பெயரால ஆயிரம் கோடி முதலாளிகளுக்காக பேசுறதுக்கா மீடியா இருக்கு? ஏன் சார் மனசாட்சி வேண்டாமா? தினகரன் ரிப்போர்ட்டர் ஒரு எடிட்டர் பேர் எனக்கு தெரியாது சார், தயவு செஞ்சு என் நம்பர் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்க ரிப்போர்ட்டர் இங்க இருக்கிறாரு, அவர் எனக்கு தெரியும். தந்தி இங்க தந்தி ஆபீஸ், தினகரன் ஆபீஸ் எல்லாம் பக்கம் பக்கம் தான் இருக்கு, அவங்க எல்லாம் எனக்கு தெரியும். என்னை வந்து மீட் பண்ண சொல்லுங்க. இப்ப இந்த பஞ்சாயத்துல இருந்து எடுத்திருக்கிற சில டாக்குமெண்ட்ஸ் ஆர்டிஐல இருந்து நாங்க எடுத்து டீகோட் பண்ணிருக்க சில டாக்குமெண்ட்ஸ் தரோம், தயவு செஞ்சு.